Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. காதலிக்கிறவர்கள் இந்த படத்தை பார்த்தே ஆக வேண்டும். ஒவ்வொரு காலகட்டத்தில் வரும் படங்கள் அந்தந்த காலகட்ட இளைஞர்களை பிரதிபலிப்பவை. அவ்வகையில் இப்படங்கள் காதல் என்றதும் ஞாபகம் வருபவை. அலைகள் ஓய்வதில்லை. சாதி விட்டு சாதி என்பது இன்றைக்கே அடிதடியாய் இருக்கிற போது மதம் விட்டு மதம் காதலை சொன்ன ட்ரெண்ட் சென்டர் படம். காதலுக்கு மதம் எல்லாம் முக்கியமில்லை என்று முகத்தில் அறைந்து சொன்ன இந்த படத்தின் காதல் காட்சிகள் கிளாசிக் ரகம். புன்னகை மன்னன். ஏக் துஜே கேலியாவில் காதலர்கள் தற்கொலை செய்வதாய் காட்டியதால் தனக்குத்தானே வருந்திய கே பாலச்சந்தர் தற்கொலையில் ஆரம்பித்து அதையும் மீறி உனக்கென ஒருத்தி ஒருத்தன் இருப்பார்கள் என்று சொன்ன படம். என்ன சத்தம் இந்த நேரம் இன்றைக்கும் கேட்க முடிகிற மேஜிக் மெலடி. காதல் தோல்வியால் உர்ரென்று இருக்கும் கமலை ரேவதி டீல் செய்யும் விதம் அலாதி. காதல் கோட்டை. பார்க்காமலே காதல் என்கிற ட்ரெண்டை செட் பண்ணிய பிளாக் பஸ்டர். இவர்தான் அவர் என்று தெரியாமல் தேவயானி அஜித்தின் ஆட்டோவிலேயே பயணிக்கிற காட்சிகளில் தியேட்டரில் ரசிகர்களுக்கு ஏறியது பிபி. மௌனராகம். இன்றைய ராஜா ராணியின் தாத்தா கல்யாணத்தில் ஆரம்பிக்கிற படம் பிளாஷ்பேக்கில் சொல்லும் காதல் class and mass. Chandramouli. Mister Chandramouli என்று துரு துரு கார்த்திக் ரேவதியிடம் காதலை சொல்லும் விதத்தை இன்றைக்கும் படம் எடுக்கும் இயக்குநர்கள் பாடமாக வைத்துக் கொள்ளலாம். காதல். ஏழை பணக்கார காதல். மெக்கானிக்கை காதலிக்கும் பணக்கார பெண். வலிய வலிய காதலிக்கும் இருவரும் வீட்டை விட்டு ஓடி வந்துவிட அப்புறம் நடப்பதை வலியோடு சொன்ன படம். உனக்கென இருப்பேன், எப்போது கேட்டாலும் நரம்பில் வலியேறும். இதயம். இன்றைக்கும் காதலை சொல்ல தயங்குபவர்களுக்கு இதயம் முரளியாடா நீ என்ற பெயரை கொடுத்த படம். ஹீராவுக்கு காதலை சொல்ல தவிக்கும் இந்த படமும் பாடல்களும் ஆல் டைம் ஹிட். அலைபாயுதே. இயக்குனர் மணிரத்னம் அவர்களின் லேண்ட்மார்க் என இந்த படத்தை கூறலாம். மாதவன் ஷாலினியின் அற்புதமான நடிப்பில் இப்படம் மெகா ஹிட். இப்படத்தில் வரும் உன்னை நான் விரும்பல, நீ அழகா இருக்கன்னு நினைக்கல எனும் வசனம் இன்று வரை பிரபலம். வீட்டிற்கு தெரியாமல் ரெஜிஸ்டர் மேரேஜ் செய்து கொள்ளும் ட்ரெண்டை உருவாக்கியது இந்த படம்தான். இப்படம் மட்டுமல்லாமல் AR ரஹ்மானின் இசையில் பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட்.
காதலர் தினம். இன்டர்நெட்டில் காதல் என்கிற கான்செப்டை அறிமுகம் செய்தது இந்த படத்தின் இயக்குனர் கதிர் தான். குணால், சோனாலி நடிப்பில் வந்த இந்த படத்தின் தாக்கம் இன்றளவும் நீடிக்கிறது. இப்போது அனைத்து காதலர்களுமே இன்டர்நெட்டில் தான் என்றால் அதற்கு ஆரம்ப புள்ளி கதிர் தான். இப்படத்திலும் AR Rahman தன் மாயாஜால இசையால் அனைவரையும் மயக்கி இருக்கிறார். ராஜா ராணி. அட்லி இயக்கத்தில் வெளிவந்து பல ரசிகர்களை ஈர்த்த படம் ராஜா ராணி. நயன்தாரா, ஆர்யா, ஜெய், நஸ்ரியா, சந்தானம் என அனைவரும் போட்டி போட்டுக்கொண்டு பின்னி எடுத்திருப்பார்கள். இப்படத்தில் சத்யராஜ் போல ஒரு அப்பா ஒவ்வொருவருக்கும் வேண்டும். நயன்தாரா அழுத காட்சி, நஸ்ரியா விபத்து என நம்மை கதற வைக்கும் காட்சிகள் சில. பிரதர் என்ற ஒற்றை சொல் இவ்வளவு பிரபலமாகுமா? GV Prakash இசையில் பாடல்கள் அனைத்தும் பிரமாதம். பிரேமம். அல்போன்ஸ் புத்திரன் இயக்கத்தில் ஆட்டோகிராஃப் சாயலோடு எடுக்கப்பட்ட படம் கேரளாவில் மட்டுமல்ல தமிழகத்திலும் மிகப்பெரிய வெற்றியடைந்துள்ளது. பள்ளி பருவம், கல்லூரி பருவம், கல்லூரிக்கு பிறகான பருவம் என 3 பருவங்களின் காதலை சொல்லும் படம். நிவின் பாலி, சாய் பல்லவி, மடோனா செபாஸ்டியன், அனுபமா என அனைவரும் படத்தை அலங்கரித்துள்ளனர். ராஜேஷ் முருகேசன் இசையில் மலரே பாடல் மிக பிரபலம். நம் ஒவ்வொரு வாழ்விலும் கடந்து சென்ற காதல்களை நினைவுபடுத்தும் படம் நம்ம சேரனின் ஆட்டோகிராஃப் மாடர்ன் வெர்ஷன். சில்லென ஒரு காதல். சூர்யா ஜோதிகா திருமணத்திற்கு முன்பு நடித்த கடைசி படம். திருமணத்திற்கு பிறகு உருவாகும் காதலும் பந்தமும் நீடித்து நிலைக்கும் என்பதே இப்படத்தின் தீம். என் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளியான இப்படம் சூர்யா ஜோதிகாவின் நிஜ வாழ்க்கையை பிரதிபலிப்பது போன்று என்ற கருத்து நிலவுகிறது. AR Rahman இசையமைப்பில் பாடல்கள் அழுக்காதது. காதலுக்கு மரியாதை. ஃபாசில் இயக்கத்தில் தமிழில் காதலுக்கு மரியாதையும் மலையாளத்தில் அனியத்தி பிராவும் இரு மொழிகளிலும் ஹிட். விஜய் ஷாலினி தமிழிலும் குஞ்சாக்கோ போபன் ஷாலினி மலையாளத்திலும் அசத்தியிருப்பார்கள். காதலை விட உறவுகள் முக்கியம் என்பது கதைக்கரு. காதலுக்கு அழிவில்லை. அனைத்து படங்களும் இறுதியில் கூறும் கருத்து இதுதான். இதுபோல எண்ணற்ற படங்கள் இன்னும் உள்ளன. காதல் என்பது கடைசி உயிர் பூமியில் வாழும் வரை நிலைத்திருக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். Cinefield.com. Entertainment is what we do. What we do.